ஒரு நாட்டின் சிறப்புகளும் ஆச்சரியமிக்க அடையாளங்களும் தான் மற்ற நாட்டில் உள்ள பயணிகளையும் மக்களையும் கவர்ந்து நம் நாட்டிற்கு சுற்றுலா பயணம் மேற்கொள்ள வழிவகுக்கும். இரண்டு நாடுகளுக்கு இடையில்தான் சுற்றுலா பயணம் இருக்க வேண்டுமா என்றால் கிடையாது. நாட்டிற்குள்ளேயும் ஒரு மாவட்டத்தில் இருக்கும் மக்கள் பிற மாவட்டத்திற்கும், ஒரு மாநிலத்தில் இருந்து பிற மாநிலத்திற்கும் சென்று சுற்றுலா பயணங்களை மேற்கொள்கின்றனர். செய்திகளில் பார்க்கும் பல அதிசய காட்சிகளை நேரில் பார்க்கவும் செல்கின்றனர். அந்த வகையில் நம் நாட்டிலும் நாட்டின் பிற மாநிலங்களிலும் பல அதிசயங்கள் நிறைந்திருக்கிறது. கோவில்கள் வடிவமாகவும், மலைகள் வடிவமாகவும், குடைவரை குகைகளாகவும், சிற்பங்களாகவும், ஓவியங்களாகவும், மக்களின் வாழ்க்கை முறையிலும் பின்பற்றும் பாரம்பரியங்களிலும் என அனைத்திலுமே வெளிநாட்டு மக்களை நாம் ஈர்க்கிறோம். அதோடு நாட்டில் உள்ள ஒவ்வொரு மாநிலத்தின் மக்களும் பிற மாநிலத்தில் உள்ள அதிசயங்களையும் அற்புதமான சிலை வடிவ காட்சிகள் என அனைத்தையும் பார்க்க செல்கிறோம். அந்த வகையில் நம் இந்திய நாட்டில் பெருமளவு மக்களை ஈர்க்கின்ற ஒரு விஷயம் என்றால் அது கோவில் கட்டிடக்கலையும் சிற்பங்களும். தஞ்சாவூர் கோவில் கட்டிடக்கலையில் அதிசயத்தையும் அற்புதத்தையும் அதில் உள்ள விஞ்ஞானத்தையும் பார்க்க நாள்தோறும் நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். இதனை தவிர இன்னும் பல கட்டிடக்கலைகளில் பல விஞ்ஞானங்களை நம் நாட்டு முன்னோர்கள் பொறியாளர்கள் கையாண்டு அதனை நிகழ்த்தியுள்ளனர். அந்த வகையில் சுற்றுலா பயணிகளை மட்டும் இன்றி நம் நாட்டில் உள்ள மக்களையும் பெருமளவு ஆச்சரியப்படுத்தும் ஒரு கோவில் என்றால் அது ஆந்திராவில் உள்ள வீரபத்ர லேபக்ஷி கோவில்தான். ஆந்திராவில் உள்ள அனந்தபூர் என்ற பகுதியில் அமைந்திருக்கும் வீரபத்ர லேபக்ஷி கோயில் 16ஆம் நூற்றாண்டில் கல்லால் செதுக்கப்பட்டது. விஜயநகர பேரரசின் கட்டிடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக இந்த கோவில் விளங்குகிறது. ஏனென்றால் இங்குள்ள சுவர்களில் இசை கலைஞர்கள், புனிதர்களின் உருவங்கள், அழகிய நடனமாடும் விநாயகர் பெருமான் மற்றும் பார்வதி தேவி மற்றும் சிவபெருமானின் சுவரோவியங்கள் என அனைத்துமே அழகாக செதுக்கப்பட்டுள்ளது. மேலும் விஜயநகர பாணியில் கட்டப்பட்டுள்ள இந்த கோவில் சுமார் 70 தூண்களுடனும் கட்டப்பட்டுள்ளது. 70 தூண்களில் ஒரு தூண்தான் அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. பொதுவாக ஒரு தூண் கட்டமைக்கப்படுகிறது என்றால் அந்த தூண் தரையோடு இணைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த வீரபத்ர கோவிலில் உள்ள தூண் மட்டும் தரையை தொடாமல் காற்றில் மிதந்து கொண்டிருக்கிறது. எப்படி இது சாத்தியமானது, எப்படி இது காற்றில் மிதக்கிறது என்பதை பல ஆய்வாளர்கள் ஆராய்ச்சி செய்தும் அதற்கான விடை கிடைக்கவில்லை. இப்பொழுதும் அங்கு செல்லும் பல ஆய்வாளர்கள் இதனை பார்த்து ஆச்சரியமடைந்து ஆராய்ச்சியை செய்து வருகின்றனர். ஆனால் இந்த அதிசயம் நிகழ்வதற்கு முக்கிய காரணமாக சீதையை மீட்க ராவணனுடன் சண்டையிட்ட ஜடாயு ராவணனால் தாக்கப்பட்டு கீழே விழுந்த இடம் இந்த இடம்தான் என்று புராணங்களில் கூறப்படுகிறது. தொங்குகின்ற இந்த தூணின் அடிபாகத்தில் மெல்லிய பொருட்களை வைத்து எடுக்கலாம். அப்படிப்பட்ட அதிசயத்தை விளக்கவும் இந்த கோவில் உள்ள மர்மத்தை விளக்கவும் british பொறியாளர் ஒருவர் இந்த தூணை நகர்த்த முயன்றார். ஆனால் அவரது முயற்சி வெற்றி பெறவில்லை.
எத்தனை ஆராய்ச்சியாளர்கள் சென்று அந்த கோவிலில் உள்ள தொங்கும் தூண் குறித்த மர்மத்தை விளக்க ஆராய்ச்சிகளை மேற்கொண்டாலும் அந்த மர்மத்தை இதுவரை யாராலும் கண்டுபிடிக்க முடியாமல் உள்ளது என்பதே அப்பகுதியில் உள்ள மக்கள் கூறும் கருத்தாகும்.